நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் நியூ ரெக்ரூட்மெண்ட் பத்தி நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஏழு வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோல ஆட் டு கார்ட்ல மேல வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா டைரக்டா நம்ம சேனலுக்குள்ள உள்ள போனீங்க அப்படின்னா முதல் வீடியோவா இருக்கும், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.